இந்த எஃப்ஜேவும் ஆதிரையும் பேச பேச பல உண்மைகள் வெளியே வருது. ஆக்சுவலாக Aadhirai பேசும்போது நான் கூட நம்பிட்டேன், இந்த பொண்ணு உண்மையில லவ் ஃபீலிங்ல அவங்க கூட பழகல போல அப்படின்ற மாதிரி நம்பிட்டேன். ஆனால் இப்போதான் அந்த பையன் போல சொல்றான், Aadhirai வந்து பார்த்தீங்கன்னா முத்தம் கேட்டிருக்காங்க, இவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஃப்ளையிங் கிஸ் ஒன்று கொடுத்துருக்கான். ஸோ இது எல்லாமே நடந்திருக்கு. அட பாவீங்களா, அப்புறம் ஏன்டா நீங்க வந்து லவ் பண்ணல லவ் பண்ணலன்னு சொல்லி சுத்துறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆக்சுவலாக FJ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோர்ட்டு விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டு அங்கே எஸ்கேப் ஆயிட்டான். ஸோ அதுல இருந்து Aadhirai வந்து பார்த்தீங்கன்னா கத்து கத்து கத்திக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி ஹாட் ஸ்டார் ப்ரோமோல கூட பார்த்துருப்பீங்க, அமித்தை போட்டு செய் செய்ன்னு செஞ்சிருப்பாங்க. பிக் பாஸே உங்களை கழுவி கழுவி ஊத்த போறாரு, இது எவ்வளவு பெரிய மேட்டர் தெரியுமா, இது இவ்வளவு சப்பையா முடிச்சிட்டீங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அமித்தை போட்டு கிளி கிளியும் கிழிச்சிட்டு இருக்காங்க. அந்த மனுஷனை பார்க்கும்போது பாவமா தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உங்ககிட்ட மாட்டிக்கின்னு சாவறாரடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆனா முக்கியமான விஷயம், Aadhirai முத்தம் கேட்டிருக்காங்க, FJ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளையிங் கேஸ் கொடுத்துருக்காரு. ஸோ இந்த மேட்டர்லாம் பார்க்கும்போது இவ்வளோ விஷயத்தையும் பண்ணிட்டு இவனுங்க ஒரு உருட்டு உருட்டுறானுங்களே, யாரா நீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ என்ன மேட்ரு அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஆக்சுவலாக விஷயம் என்ன தெரியுமா, அந்த கோர்ட் டாஸ்க் நீங்க ஒன்று பார்த்துருப்பீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா FJ Aadhirai இவங்க ரெண்டு பேரும் வழக்கு வந்ததுல, அந்த வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா Aadhirai அவங்க தரப்பு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. FJ வந்து பார்த்தீங்கன்னா ஒரே வார்த்தையில் உங்களுக்கு மனது புண்பட்டு இருந்தால் எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டு அங்கே ஓடி வந்துட்டான். இது வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் எஃப்ஜேவோட ஸ்மார்ட் மூவ் தான் வச்சுக்கோங்களேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரையால் ஏற்றுக்கவே முடியல. அதாவது அவன் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தோற்று போயிருந்தா கூட பரவாயில்ல, கேஸில் நாங்கள் ஜெயிச்சிட்டோம், ஆனால் இருந்தாலும் எங்களுக்கு தாண்டா அடி பலமாக உந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு Aadhirai ஒரு பக்கம், அரோரா ஒரு பக்கம் கதறு கதறுன்னு கதறாங்க. இதுக்கு நடுவில் நம்ம பீட பார்வதி வேறு வந்து பார்த்தீங்கன்னா அமித்தை பூச்சி ஏறி ஏறி ஏறிட்டு இருக்காங்க. அந்த மனுஷன் சாப்பிட்டுட்டு இருக்காரு. சாப்பிடும் போது பசிக்குதுன்னு ஒரு வேளை சீக்கிரமாக முடிச்சுட்டு வந்துட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அமித் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கடுப்பாகி போயிட்டு இருப்பாரு. ஏமா பார்வதி சாப்பிட்டு தானே இருக்காரு, அப்பயா நீயும் சாப்பிட்டு தானே இருக்கிற, சாப்பிடும் போதாவது உன் வாய்க்கு கொஞ்சம் ரெஸ்ட் கூட, அந்த மனுஷனை விட்டு தொலைய. ஆனால் அவரும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பட்டாலும் பார்வதிக்கு போய் அட்வைஸ் மேலே அட்வைஸாக கொடுக்குறாரு. ஐயா அமித்தே, தயவு செஞ்சு உனக்கு ஒரு நல்ல விஷயம் ஒன்று சொல்கிறேன், அங்கேருந்து நவுந்து வர்றது தான் உனக்கு நல்லது. உண்மையிலே அந்த மனுஷன் ரொம்ப நல்ல மனுஷனாக இருக்காரு. ஆனால் அவருக்கு யாரு கூட பழகணும், யாருக்கு அட்வைஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தெரியல. நீ என்னதான் எடுத்து சொன்னாலும் சரி பார்வதி கேட்கவா போகுது, ஏன் உனக்கு தேவையில்லாத வேலை. அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா அப்பப்போ அமித்தை தான் வண்ட வண்டியாக கேட்குற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. ஸோ உண்மையிலே சொல்கிறேன், இந்த இடத்துல வந்து அமித்தை வந்து Aadhirai, அரோரா, அப்புறம் பார்வதி இவங்க எல்லாரும் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க, நீங்கள் வந்து ஒழுங்கா பண்ணல ஒழுங்கா பண்ணல அப்படின்ற மாதிரி. ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா விக்ரம் FJ இவங்க ரெண்டு பேர் பண்ணது ஸ்மார்ட் மூவ் தான் வச்சுக்கோங்களேன். ஏன்னா இது பேச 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 பார்த்தீங்கன்னா நாறு நாறு நாரிடும். ஸோ அதனால இதை நாரக்கூடாதுன்னா அங்கேருந்து எஸ்கேப் ஆகணும். எஸ்கேப் ஆகிறதுக்கு நம்ம பேசி வச்ச மாதிரி மன்னிப்பு கேட்டு போயிடலான்னு வந்துட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் Aadhirai tension அதிகமாயிடுச்சா, அரோரா ஒரு பக்கம் FJ கூப்பிட்டு கேட்டுட்டு இருக்காங்க, டேய் என்னடா அந்த இதில் கோர்ட்டில் கொண்டு அந்த சமயத்தில் பேசும்போது கூட சொன்னல, இந்த மாதிரி நான் பேசினா வந்து நாரிடும், அதே மாதிரி நான் பேசினா என்கிட்ட 10 பாயிண்ட் இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொன்னல, ஸோ அந்த 10 பாயிண்ட் எடுத்து சொன்னா ஆதிரையோட கரியரே காலி அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கல, ஸோ என்ன மேட்ரு, அந்த 10 பாயிண்ட் என்ன சொல்லு அப்படின்ற மாதிரி அரோரா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கேட்குறாங்க. ஏன்னா அரோராக்குமே சமகாண்டு, இந்த கேஸில் நாங்கள் ஜெயிச்சிட்டோம், ஆனால் இதுக்கு நாங்கள் தோத்தே போயிருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஃபீல் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி அரோராவும் கதறிட்டு இருக்காங்க. ஏன்னா பேசாமே ஜெயிச்சிட்டோம் மேடம் அப்படின்ற மாதிரி தான் அவங்களுக்கு இருக்கு. ஸோ கூப்பிட்டு வச்சு கேட்கும் போது அப்பதான் வந்து FJ சொல்ற அப்படி, இந்த பொண்ணு Aadhirai என்ன சொல்லுது, நான் லவ் பண்ணுற மாதிரி, அதாவது நான் லவ்வே பண்ணல, ஆனால் அவன் எப்படி தப்பாக புரிஞ்சதுக்கு என்ன எப்படி சொல்லுவான், நான் லவ் பண்ணுறேன், எனக்கு அந்த ஃபீலிங் வந்துச்சு, அவன் எப்படி சொல்லுவான், நான் இது வரைக்கும் லவ் பண்ணேன்னு அவன்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி Aadhirai சொல்லியிருந்தாங்களே. ஸோ அதுக்கு வந்து இது அவன் பேர் என்னது, FJ ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறான். இந்த மாதிரி Aadhirai நீ வந்து லவ் பண்ணுறேன்னு என்கிட்ட சொல்ல, ஆனால் நீ என்ன சொன்ன, இந்த மாதிரி வந்து FJ ஒரு முத்தம் கொடுறா அப்படின்னு கேட்டல, அதெல்லாம் என்னம்மா அப்படின்ற மாதிரி கேட்குறான். ஏம்மா Aadhirai இதெல்லாம் கேட்பியா மணின்னு, அதாவது லவ்வர் இல்லை ஃப்ரெண்டுக்கு மேலே, ஸோ அப்போ இதெல்லாம் கேட்பியா? இதுலேயும் FJ கேட்டிருக்கான், இந்த மாதிரி உன் ஆள் வெளியே இருக்கான்ல அவன் ஏதாவது தப்பாக நினச்சிக்க மாட்டானா அப்படின்ட்டு கேட்டிருக்கான் போல. அதை இவனே சொல்கிறான், நான் அப்படி கேட்டேன். அப்போ Aadhirai என்ன தெரியுமா சொல்லிச்சு, அதெல்லாம் அவன் எதுவும் தப்பாக நினச்சிக்க மாட்டான், அவங்க வீட்டில் பார்த்து தான் தப்பாக நினச்சிப்பாங்க, அவன் எதுவும் தப்பாக நினச்சிக்க மாட்டான். யாரா அவன்? எனக்கு Aadhiraiயோட ஆள் யாருன்னு தெரியணும், யாரா சாமி நீனு, அதாவது நீ தப்பாக நினச்சிக்க மாட்டியா, வேற லெவல் சாமி. எனக்கு உண்மையிலே சொல்கிறேன், அங்கே FJ சொல்ல சொல்ல எனக்கு Aadhiraiயோட ஆள் யாராக இருக்கணும் அப்படின்னு கியூரியாசிட்டி வந்துச்சு. Aadhirai வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேட்டரை வந்து FJ சொல்லியிருக்காங்க, யாரும் எதுவும் தப்பாக நினச்சிக்க மாட்டான், அவங்க வீட்டில் இருக்கவங்க தான் தப்பாக நினச்சிப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க Aadhirai. So இதுக்கு வந்து இதுக்கப்புறம் FJ சொல்கிறேன், இது Aadhirai வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து எதிர்கருத்து ஒன்று வைக்கிறாங்க. இந்த மாதிரி ஏன் நீ கூட தான் எனக்கு கிஸ் கொடுத்த, இந்த மாதிரி உம்மா அப்படின்ற மாதிரி வாயிலே ஒரு முத்தம் கொடுத்தல, அதாவது வாயையும் ஒட்டி கொடுக்கல, ஃப்ளையிங் கிஸ் மாதிரி சும்மா அப்படி கொடுத்துருக்காப்புல. ஸோ அதெல்லாம் என்னது, அப்போ அதுவும் ஒரு ஃப்ரெண்டு ஃபீலிங்னா இதுவும் ஒரு ஃப்ரெண்டு ஃபீலிங்டா, ஒரு கிஸ் கேட்கறதுல ஒரு ஃப்ரெண்டு ஃபீலிங் தான்டா. இது ஃப்ரெண்டு ஃபீலிங்கு, இது ஃப்ரெண்டு ஃபீலிங்ல உங்களுக்கு. அதாவது இதுங்க ரெண்டு, நான் தான் சொன்னேன்ல காலையில் அந்த இவங்க ரெண்டு பேருக்கான அந்த ப்ரோமோ வரும்போது சொன்னேன்ல, இதுங்க ரெண்டு பேருமே அக்யூஸ்டு தான், ரெண்டுமே லவ் கண்டென்ட் பண்ணுச்சு ஓகேங்களா. இப்போ என்னன்னா ஒன்று வந்து எனக்கு பேக் ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஐயோ எமானு கதறுது, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒன்றுமே பண்ணல உத்தம மாதிரி ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சுக்கிட்டு இருக்கான். இது ரெண்டு தான் நடந்துக்கிட்டு, ரெண்டுமே அக்யூஸ்டு, ரெண்டுமே ஃபேக் லவ்வை பக்காவாக பண்ணாங்க. அது ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த ஃபேக் லவ் வந்து பார்த்தீங்கன்னா இவனுக்கு புரியல, ஐயய்யா என்னடா இது அப்பப்போ மூஞ்ச காமிச்சிக்கிட்டே இருக்கு, வேலைக்கு ஆகாது, நம்மளோட அடுத்த டார்கெட் வியானா அப்படின்ற மாதிரி அந்த பக்கம் போயிட்டான். ஸோ இங்கே வந்து விஷயம் என்னன்னா எஃப்ஜியோட ஃபோக்கஸ் அவ்வளோதான், சும்மா கொஞ்ச நாள் உள்ள இருக்க வரைக்கும் லவ் கண்டென்ட் பேசுவோம், பழகுவோம், கொஞ்சம் நல்லாவே பேசுவோம், டீப்பாக பேசுவோம், என்ன இப்போ சும்மா கேமராவில் பார்க்கறதுக்கு நல்லா இருப்பான்ல ஜோடியா அப்படின்ற மாதிரி தான் அவன் ஓட்டுறான் ஓகேங்களா. அவன் ரொம்ப தெளிவாக இருக்காங்க, அவன் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கான். இங்கே அவன் யூஸ் பண்ணிக்கிறான்னு சொன்னாங்களா Aadhirai பொண்ணுங்களே, அது உண்மைதான். ஆனால் அவன் எந்த வகையில் யூஸ் பண்ணிக்கிறான்னா சும்மா ஒரு மாதிரி கண்டென்ட் ஒரு மாதிரி கிரியேட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறான். அது மூலியமா உண்மையாக கண்டென்ட் கிரியேட் ஆகுது. ஏன்னா இந்த ஹாட் ஸ்டார்லேயே பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கு லவ் எடிட் எத்தனை போட்டிருப்பாங்க, Aadhiraiக்கும் FJக்கும் லவ் எடிட் எவ்வளோ போட்டிருப்பாங்க அப்படின்னும் போது அவன் எதை ஃபோக்கஸ் பண்ணி போறானோ அது இவங்களுக்கு யூஸ் ஆகுதுல்ல. அதனால தான் எனக்கு தெரிஞ்சு FJ இன்னும் வச்சுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இடத்துல அவங்க கிஸ் கேட்டாங்க, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் பாய் ஃப்ரெண்ட் எதுவும் தப்பாக நினச்சிக்க மாட்டான் அப்படின்ற மாதிரி Aadhirai பதில் சொல்லியிருக்காங்களே, அதாவது இது முன்னாடி நடந்தது. ஸோ அதெல்லாம் வந்து கேட்கும்போது நீங்கள் வேற லெவல்ரா, அதாவது உண்மையிலேயே சொல்கிறேன், அதாவது இவனுங்க வந்து ஒரு புதுசாக ஒரு இதை செட் பண்ணுற ட்ரெண்டை செட் பண்ணுறானுங்க. அதாவது லவ் இல்லை, நான் வந்து முத்தம் கூட கேட்பேன், ஆனால் அது லவ் இல்லை, ஓகேவா? அதே மாதிரி அது ஃப்ரெண்டும் இல்லை, அது ரெண்டுத்துக்கும் நடுவில், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரெண்டுத்துக்கும் நடுவில் தான். இது வந்து எந்த இடத்துல கொண்டு போய் சேர்க்க, இவங்களை வந்து எந்த கேட்டகரியில் சேர்க்கறதுன்னு தெரியல. நிறைய பேர் வந்து பெஸ்டின்னு சொன்னீங்க, பெஸ்டியா இது? அது கூட இல்லையே, அது கூட அங்கே போயிடுமே, இது வேற மாதிரி இருக்கே, இது பெஸ்டி கூட இல்லையே, இது என்ன, இதுக்கான கரெக்டான பேர் என்ன? நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு தெரியல. இவங்க பேசிக்கிறது இதெல்லாம் பார்க்கும்போது அப்போ இவ்வளோ பேசியிருக்காங்க, முத்தம் கேட்குற அளவுக்கு பேசியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுக்கு பேர் என்ன? ஏன்னா அவங்க லவ் இல்லைன்றாங்க. ஸோ இதை வச்சு தான் இவன் FJ சொல்கிறான், நீ இந்த அளவுக்கு முத்தம் கேட்குற, அப்போ முத்தம்லாம் கேட்குறேன்னா அப்போ அது என்னன்னு நான் புரிஞ்சுக்கிறது, அது லவ்னு தான் நான் புரிஞ்சிக்க முடியும். ஸோ ஒரு ஃபீலிங் வந்துருச்சு, அதனால் அதை கட் பண்ணணும்னு நினச்சேன், அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி FJ சொல்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அது உண்மையானு கேட்டீங்கன்னா உண்மைதான். ஆனால் இந்த பயபுலே சாதாரண ஆளான்னு பார்த்தீங்கன்னா இதுவும் ஃப்ளையிங் கிஸ் குத்துக்குது. குத்துட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா நான் எல்லாருக்கும் நார்மலாக கொடுக்குறது அது அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்ற மாதிரி யோசனை. அது ஒரு ஃப்ரெண்டு ஃபீலிங்கில் கொடுத்தேன். ஆதிரி என்ன சொன்னாங்க, நானும் ஒரு ஃப்ரெண்டு ஃபீலிங்கில் தான்டா கேட்டேன். என்னடா ஒரு மானங்கெட்ட பொழப்பு இது, ஃப்ரெண்டு ஃபீலிங்ல இவன் முத்தம் கொடுத்தேன்றான், இந்த பொண்ணு என்னன்னா ஃப்ரெண்டு ஃபீலிங்கில் நானும் முத்தம் கேட்டேன்றேன். ஏன்டா எனக்கு தெரிஞ்சு Aadhirai அப்பா அசிங்கப்படுறதோட இப்போ தான் ரொம்ப அசிங்கப்படுவாங்க போல. இந்த டாபிக் எடுத்து கலர கலர அப்படியே எப்படி சொல்றது, ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா அவங்களோட ரெண்டு பேர் கதையுமே நாறுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு Aadhirai இது எடுத்துருக்க வேணாம், ஏன்னா உங்க மேலே தப்பு இல்லைன்னா ஃபுல்லாக எடுத்துருக்கலாம். இங்கே வந்து ரெண்டு பேருமே ஒரு விஷயம் பண்ணீங்க, ஒரு லவ் கண்டென்ட் தான் ஒன்று பண்ணீங்க, அது ரெண்டு பேருமே ஒரு மாதிரி கொண்டு போனீங்க. நாங்கள் தான் பார்த்தோமே நிறைய தடவல்கள் எல்லாமே இருந்தது. ஸோ இது எல்லாம் இருந்தது அப்படின்னும் போது அது கலர்னா நீங்கள் தான் அசிங்கப்படுவீங்கன்னு உங்களுக்கே தெரியும். அதை எதுக்கு திருப்பி Aadhirai கொண்டு வந்து அவங்களே வாங்கி கட்டிக்கிறாங்க அப்படின்றதான் புரியலன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் எது எப்படி இருந்தாலும் இந்த கோர்ட் டாஸ்கில் அவங்க ஜெயிச்சிட்டாங்க, அதுதான் உண்மை. அவங்க ஜெயிச்சிட்டாங்க. அது ஜெயிச்சது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. ஸோ அவங்களால ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா அவன் தரப்புலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாரிட்டி கொடுக்கவே இல்லை. அவன் மொட்டையாக முடிச்சதால கிளாரிட்டி குடு குடு குடுன்னு சொல்லிட்டு அரோரா நோண்டாங்க. அரோரா வந்து வேலையை பார்த்தது, சொல்றா சொல்றா சொல்றான்னு சொன்னோன்னா இப்போ சொல்ற மாதிரி 10 பாயிண்ட் என்ன நான் சொல்றேன் பாரு அப்படின்னு ரெண்டாவது பாயிண்ட் சொன்னா முத்தோன்னு அங்கேயே பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. சரி அதுக்கடுத்த பாயிண்ட் சொல்றா அப்படின்னா அவ்வளோதான், பெரிய மேட்டர் இல்லை, இதுதான் மேட்ரு அப்படின்ற மாதிரி. டேய் இதை வச்சுக்கிட்டு தான் எடுத்து விட்டா அவ கரியரே காலி, அவ கரியரே காலி, இதை தாண்டா சொன்னியா அப்படின்ற மாதிரி Aadhirai கேட்குறாங்க. இதெல்லாம் ஒரு மேட்ராடா அப்படின்ற மாதிரி. ஆனால் நீங்கள் யாரு சாமி, நீங்களாம் யாருன்னே ஒன்றும் புரியல. எங்க இருக்கிற இவனுங்கெல்லாம் பொறுக்கி போட்டீங்க ஒரு வீட்டுக்குள்ள. இவனுங்க ஒரு மாதிரி புதுசாக ஒரு ட்ரெண்டை செட் பண்ணுறாங்க, செம்மையான ஒரு ட்ரெண்டை செட் பண்ணிட்டு இருக்கானுங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இது என்ன கேட்டகரின்னு தெரியல. எனிவேஸ் அந்த கேட்டகரி எதுக்குள்ள சேர்ப்பீங்க அப்படின்றத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.